அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா புதுவாய் பெண் குதிரை, மார்வாரியில் லைனேஜில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. நாலு மாதம் சினையாக இருக்குது. ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. கை கால் சுத்தம். ரைடிங்கில் குதிரை வேணும் எனக்கு, இந்த மாதிரி லைனேஜ் குதிரையில் ரைடிங்கும் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருக்கிறவங்க இந்த குதிரையை தாராளமாக எடுக்கலாம். பட்ஜெட்டும் வந்து லைனேஜில் கம்மியாக இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. நார்மலாகவே நம்ம லைனேஜ்னு போயிட்டாலே அதுக்கான விலைவாசி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த குதிரை பார்த்திங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் லைனேஜ் குதிரை வேணுங்கிறவங்களுக்கான பதிவு இது. நல்ல ஒரு குதிரையாக அந்த குதிரை வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம தேடி தேடி அலைஞ்சாலும் நமக்கு வந்து சுழி ஒம்போதில் சுத்தமாக கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இது வந்து நமக்கு கிடச்சிருக்கு. சுத்த கருப்புலையும் இருக்குது, நெத்தியில் சிட்டி வெள்ளையாகவும் இருக்குது. ஸோ குதிரையை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் இல்லை. ஓடக்கூடிய மனசும் இருக்குது. குதிரை வந்து ஓடணுங்கிற எண்ணமும் இருக்குது. வயது பார்த்திங்கன்னா ஐந்து வயது தான் ஆகுது. அதே மாதிரி நல்ல சாதுவான குணமாகவும் இருக்குது. உயரம் பொறுத்த வரைக்கும் இது கொலாம்போட அறுபத்தொன்று வருது. ஒரிஜினல் மார்வாரி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் மார்வாரி வந்து சைஸ் வந்து அவ்வளோதான் வரும். உங்களுக்கு மிக்ஸில் போட்டு போட்டு எடுக்க தான் சைஸு அதிகமாக வந்துகிட்ருக்கு. பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பியூர் Bloodlineல் வந்தனால இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஓட்டத்துலேயும் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணுறதில்ல, தகராறு பண்ணுறதில்ல. ஏறி உட்காந்தா மனசோடு ஓடக்கூடிய குதிரையாக இருக்குது. நல்லா குதிரை ஓடக்கூடிய குதிரையாக வந்திருக்கு, நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த குதிரை யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் வாட்ஸ்அப் எண்ணில் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நாளை காலையில் வந்து கிளம்பலான் இருக்கோம். இன்றுக்குள்ளே இந்த குதிரையை உறுதிப்படுத்திட்டிங்கன்னா நம்ம வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த பயணத்தில் தான் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். யாருக்கும் தேவைங்கிறவங்க உடனே முன்பணம் செலுத்தி முன்பதிவு பண்ணிக்கோங்க. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.